என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இறை உணர்வோடு சேர்ந்து இனிய காலை வணக்கம். தர்மம் எங்கே, சத்தியம் எங்கே, உண்மை எங்கே, நீதி எங்கே? இன்றைக்கி இந்த கேள்வி எல்லாரும் கேட்கக்கூடிய நிலைமையில் தான் இன்றைக்கி நம்ம வாழ்க்கை போயின்னு இருக்கு. ஏன்னா தர்மம் பேசுகிறவன், தர்ம வழியில் செல்கிறவன், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள்லாம் இன்றைக்கி ஏற்படக்கூடிய இன்னல்களும் துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் மன உளைச்சலும் வாழ்வா சாவா என்ற கேள்விக்குறியோடு தான் இன்றைக்கி வாழ்ந்துருக்கா. சத்தியம் எங்கே கடைபிடிக்கப்படுகிறது? அவர்களுடைய சொந்த வாழ்க்கையிலே சத்தியத்தை கடைபிடிக்க முடியாமல் இன்றைக்கி போயிட்டு அவள் கடைபிடிக்கணும்னு நினச்சாலும் முடியல. ஏன்னா அநீதி அதர்மம் அக்கிரமம் தான் இன்றைக்கி தலை தூக்கி தலை விரித்து ஆடின்னு இருக்கு. இதுதான் கண்ணன் இந்த துவாபர யுகம் முடிஞ்சு போச்சே, கலியுகம் எப்படி இருக்குன்றத சொல்லிட்டு போனார். குழந்தைகளை மதிக்காது, நாகரிகம் அநாகரிகமாக போகும், விஞ்ஞான வளர்ச்சியில் ஆபத்து ஏற்படும், வெளியே பயிர மேயும், தர்மம் ஒரு காலில் நிற்கிறது, அதர்மம் மூணு காலில் நிற்கிறது, இப்படி கலியுகம் கொடுமையாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டா. அதனால் தர்மத்தை பேசுகிறவனும் தர்மத்தின் வழி செல்பவனுக்கு ஒரு வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. சத்தியம் அந்த வார்த்தை முன்னாடி ஆ போடுறாங்க, அசத்தியம் தான் சத்தியமாயிடுது. எங்கேயுமே மக்களுக்கு ஒரு தைரியமாக நல்லது சொல்லி நல்லது நடத்தி நல்லது காமிச்சு வாழணும்னு நினச்சா கூட எடுத்து சொன்னாலும் கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. எடுத்து சொல்கிறதுக்கும் மனிதர் இருந்தாலும் அவள் நேரம் இல்லைன்ட்டு போயிட்டே இருக்கா. ஏன்னா இன்றைக்கி நாகரிகம் அனா ஏற்படக்கூடிய அநாகரிகமான வாழ்க்கையில் போயின்னு இருக்குச்சே, ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் இருந்தாலும் தர்ம பாதையில் சத்தியமான வழியில் நேர்மையாக நடக்கணும்னு என்ன இருந்தாலும் அவளால் வாழ முடியல. அப்படி இருந்தால் அடுத்த வேளை சாப்பாடுக்கே கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி அநீதி அதர்மம் அக்கிரமம் செஞ்சுட்டு நான் தான் தர்மவான் அப்படின்ட்டு அன்னதானம் இன்னும் பெரிய ஃப்ளெக்ஸ் வச்சு, பட் அதெல்லாம் கணக்கில் ஏற்றுக்க மாட்டான் இறைவன். தர்ம தேவதை பார்த்துட்டே இருக்கும் எப்போதுமே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் கண்ணவானம் மூடலாம், நீ சொல்கிறது உன் தலையாட்டுறது கும்பல் இருக்கலாம், இருந்தாலும் தர்மம் என்பது ஒன்று இருக்கிறது, சத்தியம் என்பது ஒன்று இருக்கிறது, நேர்மை ஒன்று இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். தர்மத்தின் வாழ்வை சூது கவினான் தர்மமே ஜெயிக்கும் தான் கண்ணன் சொன்னார். சோதனை இருக்கும், சாதனை ஆக்கிக்கணும், சாதனை ஆக்கணும், கஷ்டம்தான். இந்த கலியுகத்தில் வாழ்கிறத வீட்டை விட்டு வெளில இறங்கினாலே எங்கே என்ன இது நடக்கும், எப்படி ஆகும், என்ன பண்ணுவா. நம்ம நேரம் போயிருந்தா கூட நம்ம எதிர வரோம், எப்படி வரோம் தெரியாது. நம்ம ஒழுங்காக நடந்தால் கூட பக்கத்தில் வந்து வண்டி எப்படி இருக்குன்னு ஏன்னா அவனை கேட்க முடியாது. யோ வேலையை பார்த்து போயா மரியாதை இல்லாத தன்மை, வயசுக்கு மரியாதை இல்லாத தன்மை, ஒரு கடுமையான சொற்களை யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் தான் கரிய கொடுமை. எல்லாத்துலேயும் கலப்படம், மக்கள் சாப்பிடக்கூடிய உணவுலேயே கலப்படம். அதே சமயத்தில் குறுகிய மனப்பான்மையாக போயிட்டு மக்களுக்கு இன்றைக்கி பணம் சம்பாதிக்கணும், நல்லா வாழணும். அது எப்படி ஏமாத்துறமோ, பொருளில் கலப்படமோ, சாப்பாடில் கலப்படமோ, மக்களை ஏமாற்றி வாங்குறோமோ, இல்லை திருடி சாப்பிட்றோமோ, திருடி வாங்குறோமோன்றது அடுத்த பட்சம். பணம் சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும். அது எத்தனை நாளைக்கு நிலைக்கும் தெரியலையே. என்னைக்காவது ஒரு நாள் குற்றம் செய்பவன் தண்டிக்கப்படுவான். நீதிபதி இருந்தாலும் பெரிய நீதிபதி மேலே பார்த்துட்டு இருக்கார், அவன் தான் அரசன். இப்போ இருக்க அரசன்லாம் அரசனாக முடியாது, அரசன் சொல்லிக்கலாம். பட் உண்மையான அரசன் தர்மத்தையும் சத்தியத்தையும் நேர்மையும் நீதியையும் காப்பாற்றி கொண்டு அதன் மூலம் மக்களுக்கு வழிநடத்தி வழிநடத்தி கொண்டு வரக்கூடியவன் அரசன் தான் உண்மையான அரசன். அந்த அரசன் யாருன்னா தெய்வத்துக்கு அரசன் திருமால், சிவேன சிவப்பதியான திருவேங்கடமுடையான், கோவிந்தன், நாராயணன், ராமன், சக்தி, சிவன் இப்படி சொல்லிக்கலாம். அவன் தான் பிரம்மம் பார்த்துட்டே இருக்கு. நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளையும் உன் கண்ணை மூடினா சூரியன் முளைக்காதான்னா சூரியன் சூரியன் உதிக்காதா, சூரியன் அஸ்தமிச்சிருவான்? இல்லை, அதான் சொல்ல போனால் கண்ணை முடிச்சுனா போதும் அது அஸ்தமிச்சிருவான்னு கிடையாது. தர்மத்தின் பாதை சென்று கொண்டே தான் இருக்கும். தர்மத்தின் வழி நடந்து கொண்டு தான் இருப்பாங்க. சத்தியத்தை பேச சத்தியத்தை பேச தான் இருப்பாங்க. தர்மத்தை சேவம் செஞ்சு தான் இருப்பாங்க. அதர்மம், அநீதி, அக்கிரமம் செய்யும் செஞ்சு தான் இருப்பாங்க. அதுக்கு அவளுடைய குடும்பமும் பாதிக்கும். அவளுக்கும் மரணம் வரத்துக்குள்ளே அவளுக்கு உண்டான தண்டனைகள் கொடுக்கப்பட்டு தான் செஞ்ச தவறெல்லாம் ஸ்க்ரீனில் வரும். யார் யாருக்கு என்னென்ன எப்படி எப்படி கொடுமைகள் செஞ்சோம், எப்படிலாம் ஏமாற்றணும், பொய் உரைத்தோம், எப்படிலாம் எந்த பொருள்லாம் மக்களுக்கு சாப்பிட பொருளில் எப்படி கலப்படம் செய்யும். அரிசியில் பார்த்தீங்கன்னா கல் இருக்கும், பயிர் வச்சு கல்லுடைய வருது, நடுவில் என்ன நடக்கிறது? வியாபார நோக்கில் அதிக லாபம் ஈட்டணும். அது மாதிரி எல்லாத்துலேயும் இது காய்கறி பாருங்க, சீக்கிரம் பயிராண்டு அதுக்குள்ள மருந்து தெளித்து அதனால் மக்கள் பாதிக்கப்படுமே, அது யார் நினைக்கல என்ன. இது மாதிரி எல்லா பொருளையும் சொல்லலாம். எங்கே தர்மம், எங்கே நீதி, எங்கே உண்மை, எங்கே சத்தியம், இதெல்லாம் நிலைநாட்டணும். நிலைநிறுத்தணும்னா மக்களுக்கு விழிப்புணர்ச்சி தேவை. மக்கள் சக்தியே மகேசன் சக்தி, மக்களால் சாதிக்க முடியும். இப்போது கோவில் கட்டிட்டாலும் தெய்வம் அங்கே இருந்தாலும் மக்கள் போனால் தானே அவனுக்கு அழகு. அவனுக்கே அப்படி இருக்கச்சே மிச்செல்லாம் ஏமாத்திரம் தூசு. நல்லா புரிஞ்சுக்கோ. கோவில் இன்றைக்கி திருவேங்கடமுடையான் ஒரு காலத்தில் எப்படி இருந்தால் இன்றைக்கி ஜனங்கள் லட்ச லட்சமாக போகிறது, கோடி கோடியாக அவன் பணம் சேர்றது, அவன் நிறைய தர்ம காரியங்கள் நடக்கிறது. அங்கே யாருமே வராமல் இருந்தால் எப்படி தெரியும்? அவளுடைய ஆலயங்களுக்கே மக்களுடைய வருகை தேவை.
அது ஒரு பக்கம் நம்ம கர்மத்தை தொலைது போகிறோம். நம்ம இல்லாட்டா கூட அவனுடைய சௌலபியம் இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை, தவறான கருத்தும் இல்லை. பட் நம்மளை நம்ம அவனை போய் பார்க்கணும், நம்ம அவனை சேவிக்கணும், அவனை வலம் வரணும். அதுக்காக தான் சிலா ரூபமாக அந்த இடத்துல அப்படி எப்படி சொரூப லட்சணத்தை பகவான் இருக்கான். அதனால் தர்மம் காக்கப்பட வேண்டும், சத்தியம் நிலைநாட்ட வேண்டும், தர்மத்தின் வழியில் மக்கள் செல்ல வேண்டும். அதற்கு தேவை மக்களின் சக்தி, மக்களின் மனப்பூர்வமான உள்ளபூர்வமான ஆக்கப்பூர்வமான செயல் செயல்பாடுகள் அனைத்திலும் உண்மை இருக்க வேண்டும். அனைத்துமே சத்தியமாக வழிகாட்ட வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும். போலிகளுடைய முகத்திலே கிழிக்கணும்னா நீ உண்மையாக இருந்து பத்து பேர்த்த சொல்லு, பத்து பேர் ஒருத்தன் திருந்துட்டான். அது மாதிரி போயிட்டே இருந்தால் நாளடைவில் ஓ இதான் வாழ்க்கை, இப்படி தான் வாழணுன்ற எண்ணம் கட்டாயம் வந்துடும் எல்லாருக்கும். அதற்கு மக்கள் சக்தியே மகேச சக்தி, மக்கள் சக்தியால் அனைத்தும் உருவாக்க முடியும், அனைத்தும் நடத்த முடியும், அனைத்தும் நடத்துவோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் தீப திருவடிகளே சரணம்.